முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதை நேரலையில் பார்க்கலாம்.
கஜா புயலால் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இன்று காலையிலிருந்து மதியம் வரை ஊடக நண்பர்களோடு பத்திரிகை நண்பர்களோடு கஜா புயலின் தாக்குதலால் மாவட்டத்தில் உள்ள பல பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நானூற்றி பதினஞ்சு நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு இந்த நிவாரண முகாமில் எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது குடும்பங்களில் உள்ள ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களும் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி மூணு குழந்தைகளும் என ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சுகாதாரத்துறை சார்பில் ஆயிரத்தி அறுபத்தெட்டு நடமாடும் மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது பேர் இதுவரை சிகிச்சை பெற்றுள்ளனர். நூற்றி ஐம்பத்தி நாலு நிலையான மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டு எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு பேர் இதுவரை சிகிச்சை பெற்றிருக்கின்றனர். முன்னூற்றி அறுபத்தி ஆறு கால்நடை மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கால்நடைகள் சிகிச்சை பெற்றுள்ளன. ஐந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நூற்றி இருபத்தி மூணு நபர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பதினஞ்சு மாநில தேசிய பேரிடர் மீட்பு குழுக்கள் மூலம் முந்நூறு நபர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மனித உயிரிழப்புக்காக இதுவரை ஆண்கள் ஏழு பேரும் ஐந்து பெண்களும் ஒரு குழந்தை உட்பட மொத்தம் பதினஞ்சு பேர் இந்த கஜா புயலால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உயிரிழந்துள்ளனர். இருபத்தி ரெண்டாயிரத்தி மனித உயிரிழப்புக்காக இதுவரை ஆண்கள் ஏழு பேரும் ஐந்து பெண்களும் ஒரு குழந்தை உட்பட மொத்தம் பதினஞ்சு பேர் இந்த கஜா புயலால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உயிரிழந்துள்ளனர். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு வீடுகள் பகுதி சேத சேதமடைந்த வீடுகளாகவும் எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வீடுகள் முழுவதும் சேதமடைந்துள்ளதாகவும் பதினோராயிரத்தி நூற்றி பன்னெண்டு பக்கா வீடுகளும் என மொத்தம் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு வீடுகள் சேதமடைந்ததாக இதுவரை கண்டறியப்பட்டுள்ளன. கால்நடை பொறுத்தவரை பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது ஆடுகளும் எட்நூற்றி நாலு மாடுகளும் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கன்றுகளும் தொள்ளா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எட்டு கோழிகளும் என மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி இரண்டு கால்நடைகள் கால்நடைகள் உயிரிழந்தவையாக இதுவரை கணக்கிடப்பட்டுள்ளது. மீனவர்களை பொறுத்தவரையில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒரு படகுகள் பகுதியாகவும் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு படகுகள் முழுவதும் சேதமடைந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளன. எட்நூற்றி எண்பத்தி ஒரு விசைப்படகுகள் பகுதியாகவும் ஒன்பது படகுகள் முழுவதும் சேதமடைந்துள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கின்றன. இதுவரை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு மரங்கள் சாய்ந்து விழுந்ததாக கண்டறியப்பட்டு சீரமைக்கப்பட்டுள்ளன. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மின்மாற்றிகள் இந்த மாவட்டத்தில் சேதமடைந்துள்ளன. அவற்றில் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு மின்மாற்றிகள் சரி செய்யப்பட்டு இயக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ஹெக்டரில் தென்னை மரங்களும் நாலாயிரம் ஹெக்டேர் நெற்பயிரும் சேர்த்து ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ஹெக்டேர் வேளாண்மைத்துறை சார்பில் சேதமடைந்துள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கின்றன. தோட்டக்கலைத்துறை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒரு ஹெக்டேர் மாமரங்களும் இருநூத்தி இருபத்தி மூணு ஹெக்டேர் வாழை மரங்களும் ஆயிரத்தி இருபத்தி ஹெக்டேர் முந்திரி மரங்களும் முந்நூற்றி முப்பது ஹெக்டேர் காய்கறி சாகுபடி தோட்டங்களும் இருபத்தி ஐந்து ஹெக்டேர் எலுமிச்சை மரங்களும் எட்டு ஹெக்டேர் பப்பாளி மரங்களும் இருநூத்தி இருபத்தி மூணு ஹெக்டேரில் பூச்செடிகளும் இருநூத்தி இருபத்தி ஒரு ஹெக்டேரில் மஞ்சள் சாகுபடியும் சேதமடைந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அது அதோடு பல்வேறு இடங்களில் சவுக்கு மரங்களும் சேதமடைந்துள்ளன, அதையும் கணக்கிடப்பட்டுள்ளது. புயல் பாதித்த பகுதியில் மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மின்வாரிய ஊழியர்களும் வெளி மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ள ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓரு பேரும் என மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் மின் பணியாளர்கள் மின் பணியை இன்றைக்கு சரி செய்கின்ற பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பேரூராட்சிகள் துறை, நகராட்சிகள் துறை, சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, தோட்டக்கலைத்துறை என பல்வேறு துறையின் சார்பில் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பேரும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேரும் என மொத்தம் பன்னிரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த முன்னூற்றி எண்பத்தி ஆறு ஜேசிபிக்களும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ஜேசிபிகளும் மூன்று ஹிட்டாச்சிகளும் எட்நூற்றி பத்து மரம் அறுக்கும் இயந்திரங்களும் நானூற்றி இருபத்தி ஏழு ஜெனரேட்டர்களும் ஆறு கிரேன்களும் நூற்றி பன்னிரெண்டு டேங்கர் லாரிகளும் நூற்றி இருபத்தி ஒரு டேங்கர் டிராக்டர்களும் ஐம்பத்தி மூணு ட்ரெய்லர் டிராக்டர்களும் வண்டல் அவரிக்காடு இடையே மூணு படகுகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அரசு போர்க்கால அடிப்படையிலே இந்த சேதமடைந்த பகுதியெல்லாம் சீர் செய்யப்பட்டு வருகின்றன என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு பாதிக்கப்பட்ட நிலைகளில் உள்ள மரங்களை வெட்டி அகற்றுவதற்கு
மகாத்மா மகாத்மா காந்தி.
எம்என்ஆர்ஜிஎஸ் திட்டத்தில் உள்ள மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளித்து இந்த மரங்கள் அகற்ற அரசு முழுமையாக உதவும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரங்களை அகற்ற டிஎன்பிஎல் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள மர வியாபாரிகளை அழைத்து மரங்களை அகற்ற அரசு அந்த விவசாயிகளுக்கு உதவும். பாதிக்கப்பட்ட நிலங்களில் உயர் தொழில்நுட்பத்தில் மீண்டும் மா, பலா, தென்னை, முந்திரி போன்ற மரங்கள் பயிரிடவும் ஊடுபயிர் செய்யவும் அரசு முழு உதவி செய்யும். பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் வாழ்ந்த குடிசை வீடுகளுக்கு பதில் கான்கிரீட் வீடுகள் சுமார் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட அரசு நடவடிக்கை எடுக்கப்படும். மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள சிறப்பு திட்டம் தீட்டி செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தை செயல்படுத்த ஒரு சிறப்பு செயலாக்க அமைப்பு உயர்நிலை ஐஏஎஸ் அந்தஸ்திலுள்ள அலுவலர் தலைமையில் தலைமையில் அமைக்கப்படும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் இன்னும் ஐந்து நாட்களுக்குள் முழுமையாக வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட கடலோர கிராமத்தில் கடலால் ஏற்பட்ட சகதிகள் முழுவதும் அக முழுவதும் அகற்ற அரசு செலவில் அந்த சகதிகளை வெளியே வெளியேற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும். அந்த நிலைகளை சீரமைக்க அரசு முயற்சி செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப அனைத்து மாவட்டங்கள்லயும் இந்த கணக்கீடு பணின்றது முடிஞ்சிருச்சா? எவ்வளவு ஒட்டுமொத்தமா இந்த கஜா புயலால் இழப்பு எவ்வளவு?
அதாவது இந்த மாவட்டத்தில் வந்திருக்கிறோம், இந்த மாவட்டத்தினுடைய விவரங்கள் எல்லாம் முதலே சொல்லிட்டேன். அது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அந்தந்த மாவட்டத்துக்கு நான் இப்போ திருவாரூர் மாவட்டத்துக்கு போகிறேன், திருவாரூர் மாவட்டத்தினுடைய அந்த சேதமடைந்த விவரங்களும் அங்கே தெரிவிப்பேன்.
இது போன்ற தமிழகத்துக்கு எவ்வளவு இழப்பு?
வர்தா புயல்ல வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நீங்க கேட்டீங்க, இருநூத்தி அறுபத்தாறு கோடி தான் கொடுத்துருந்தாங்க. அதுபோல ஒக்கி புயல்ல வந்து பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தமிழக அரசு கேட்டிருந்தது, இருநூத்தி எண்பது கோடி தான் கேட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த புயலுக்கு நீங்க வந்து பதினாலாயிரத்தி சொச்சம் கோடி கேட்டிருக்கீங்க, இருநூறு கோடி தான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துருக்காங்க, கொடுப்பாங்கன்னு இருக்கா? இந்த ஒரு லட்சம் வீடு எந்த நிதியிலிருந்து கட்டுவீங்க? ஏன்னா அந்த
ஒரு கேள்வி கேளுங்க, செயினா கேட்காதீங்க.
அதாவது இது தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்கள், நம்முடைய மக்கள் இந்த கஜா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது மத்திய அரசு மாநில அரசுக்கு இரண்டுக்கும் பொறுப்பு இருக்கின்றது. நம் சேதமடைந்த விவரங்களை மத்திய அரசுக்கு தெரிவித்திருக்கின்றோம். இவ்வளவு நிதி தேவை என்றும் கோரியிருக்கின்றோம். முதற்கட்டமாக இவ்வளவு நிதி வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றோம். அவர்கள் மனசாட்சிப்படி மனித நியாயப்படி வழங்குவார்கள் என்று நம்புகிறேன்.
இந்த விநியோக பகுதிகளில் நீங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பல்வேறு விதமான எதிர்ப்புகள் வந்து இருந்ததா வந்து தொடர்ச்சியா வந்துட்டு ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்தது. இப்ப நேரடியா நீங்க வந்துட்டு பல்வேறு இடங்கள்ல வந்துட்டு ஆய்வு பண்ண பார்க்கும்போது மக்கள் மத்தியில என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, எதிர்ப்பு வந்து இருக்குதா இல்லையா?
அதாவது இது வந்து நீங்கள் வந்து என்ன அடிப்படையில் கேள்வி கேட்குறேன்னு தெரியல.
இவங்க இவங்களே நாலரை மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க.
ஏற்கனவே புயல் வருவதற்கு முன்பாகவே போர்க்கால அடிப்படையில் அரசு அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். கஜா புயல் வருவதற்கு முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்று தலைமைச் செயலகத்திலே என் தலைமையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டு அது இரண்டு முறை கூட்டம் கூட்டப்பட்டது. அதில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள், மூத்த அமைச்சர் பெருமக்கள், தலைமைச் செயலாளர், மூத்த இந்திய ஆட்சி பணியாளர்கள், பல்வேறு துறையைச் சேர்ந்த ஆட்சி பணியாளர்களும் கலந்து கொண்டு அந்த கலந்து கொண்டு ஆலோசிக்கப்பட்ட முடிவின்படி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த புயலால் எவ்வாறு சேதமடையுமோ அதை நாம் எவ்வாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் அறிவுறுத்தப்பட்டு உடனே மூத்த இந்திய ஆட்சி பணியாளர்கள் அந்தந்த மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்தோம் புயல் வருவதற்கு முன்பு. அது மட்டுமல்ல, புயல் வந்தால் கடுமையாக சேதம் ஏற்படும் என்று இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்ததின் அடிப்படையில், அந்த தகவலின் அடிப்படையில் அந்த புயல் வருவதற்கு முன்பாகவே அந்த தாழ்வான பகுதி, குடிசையில் இருக்கின்ற அந்த பகுதி மக்கள், கடலோரம் இருக்கின்ற அந்த மக்களை எல்லாம் அரசு அமைக்கப்பட்ட அந்த முகாமிலே தங்க வைத்து சுமார் எண்பத்தி ரெண்டாயிரம் பேரை தங்க வைத்ததின் காரணமாக இன்றைக்கு அவரெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றனர். ஆகவே அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அனைத்தும் எடுத்திருக்கின்றது. ஆகவே இது எதிர்பாராத ஒரு சேதம், இயற்கை பேரிடர், யாரும் எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு சேதம் ஏற்படும் என்று. இருந்தாலும் அந்தந்த மாவட்ட அமைச்சர்களே இங்கேயே தங்கி புயல் வருவதற்கு முன்னவே அந்த பணிகளை ஆரம்பித்து விட்டார்கள். அதோடு அவர்களுக்கு உதவியாக பல அமைச்சர்களையும் எல்லா புயல் பாதிக்கப்பட்ட எல்லா மாவட்டத்திற்கும் அனுப்பி வைத்து இரவுகள் பாராமல் புயல் அடித்த அடுத்த நாளிலிருந்து இங்கேயே முகாமிட்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் தெரியும், பத்திரிகையாளருக்கும் தெரியும். அவர் தினந்தோறும் பேட்டியும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே அரசை பொறுத்த வரைக்கும் எவ்வித தோய்வுமின்றி மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்வதற்கு, சேதமடைந்த அந்த மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையிலே செயல்பட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நிவாரண முகாம்கள்ல இருந்து எப்ப பொதுமக்கள் இல்லங்களுக்கு தங்குவதற்கான நடவடிக்கைகள்? ஏன்னா இன்னும் நாகை, திருவாரூர் மாவட்டங்கள்லாம் அதிக அளவிலான முகாம்கள் இருக்கு, லட்சக்கணக்கானோர் தங்கியிருக்கிறாங்க புள்ளி விவரங்கள் இருக்கு.
தார்பாய் உதவித்தொகை,
மீண்டும் அவங்க குடியிருப்புகளுக்கு வர்றதுக்கு முடியாத நிலையை தான் நடவடிக்கை.
அதாவது அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவை குடிநீர் வசதி, மின்சார வசதி, இந்த வசதியெல்லாம் தேவை என்று அவையிலே வந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தார்பாய்
அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட மாவட்டத்தில் மட்டும் மூவாயிரம் போர்வெல் போட்டிருக்கிறோம். இப்போ அந்த பணிகள்லாம் அமைச்சது. நான் கூட வருகின்ற பொழுது ஒரு கிராமத்திலே அந்த ஆழ்துளை கிணறை இயக்கி பார்த்தேன்.
விழுந்தாமல்
நல்ல குடி தண்ணீர் நன்றாக வருகிறது. இப்படி அமைக்கின்ற பொழுது அந்த முகாமிலிருந்து அவர் வீட்டுக்கு செல்வார்கள். அதோடு அந்த மின்சார கம்பங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் மின்கம்பங்கள் சாய்ந்திருக்கின்றன, ஒடிந்திருக்கின்றன. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். வர்ற வழியில் எத்தனை மின்கம்பம் சாய்ந்திருக்குன்னா பார்த்தீங்க. இன்றைக்கு படிப்படியாக அந்த மின்கம்பங்கள்லாம் சரி செய்யப்பட்டு மின் இணைப்பு கொடுக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் அந்த பணி சீரடைந்துவிடும். அப்பொழுது அவர்களுக்கு மின்சாரம் கிடைத்துவிடும். அவை மின்சாரம் கிடைத்துவிடும், குடி தண்ணீரும் கிடைத்துவிடும். அந்த கூரைகளுக்கு தார்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் இப்பொழுது அரசு கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்து அதை கொடுக்கின்ற பணியும் தொடங்கப்பட்டுவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அது வாழ்வாதாரக்கு வாழ்வாதாரத்துக்காக அரசே இருபத்தி ஏழு பொருட்கள் அந்த ஒரு பாக்ஸில் போட்டு இன்றைக்கி காலையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மற்ற முகாம்லாம் துவக்கி வச்சிட்டோம். அதுவும் இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்குள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டுவிடும். இருபத்தி ஏழு பொருட்கள், வேஷ்டி ரெண்டு வேஷ்டி ரெண்டு சேலை, அதே மாதிரி பத்து கிலோ அரிசி, லுங்கி, போர்வை, டவுலு, கொடை, சோப்பு, பாய், ஒரு பக்கெட்டு, மக்கு, அப்புறம் மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, அப்புறம் பால் பவுடரு, எண்ணெய் ரெண்டு கிலோ, ரவை ரெண்டு கிலோ, இப்படி இருபத்தி ஏழு ஐட்டங்கள் அன்றாட தேவைக்கு தேவையான அந்த பொருட்களை எல்லாம் அடங்கி ஒரு பெட்டியில் போட்டு அவர்களுக்கு இன்றைய தினம் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இந்த பணி துவங்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்குள் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வழங்கப்பட்டு விடுவார்கள். அவர்களும் அங்கிருந்து முகாமிலிருந்து வீடு திரும்புவதற்கு நான் வாய்ப்பு இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீடு வீடு சேதம் வீடு சேதம், பயிர் சேதம், தென்னை வாழை, இது தனித்தனியா வந்துட்டு நிவாரணம் தான் அறிவிச்சிருக்கீங்க.
அதுதான் நான் சொன்னேன்.
மக்களுக்கு வந்து எப்படி வந்து நிவாரணம் கொடுக்க
அதை எல்லாமே ஏற்கனவே கணக்கிடப்பட்டு அவருடைய வங்கி கணக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஏன்னா லட்சம், கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் முறையாக கணக்கிட்டு அவர்களுக்கு யார் யார் என்ன அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, பகுதி குடிசை பா பாதிச்சா ஒரு நாலாயிரத்தி நூறுரூவா, முழுவதும் குடிசை பாதிச்சா பத்தாயிரம் ரூபா, நிவாரணம் வந்து அது ஐயாயிரம், இப்படி பகுதி பகுதியாக இருக்கிறவெல்லாம் கணக்கிட்டு அந்த நபர்களுக்கு அவருடைய பெயரில் வங்கியில் பணம் அனுப்புவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விரைந்து நடக்கும்.
ஸ்டார்ட் ஆயிருக்கு.
இதுவரை முதற்கட்டமாக ஆயிரம் கோடி நாங்கள் வந்து இதற்கு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். அந்த பணியெல்லாம் இப்போ துவங்கப்பட்டு விட்டது. ஆகவே மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. இந்த அரசு மக்களுடைய அரசு, மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசு, குறிப்பாக ஏழை எளிய விவசாய மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசு. அவர்களுக்கு தேவையான உதவிகளை அம்மாவுடைய அரசு தோய்வின்றி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.